ஆஹா இதுக்கு 1327 பாட்டு இருக்கு.
ஆஹா,
இதுல ஒரு டேஷும் எனக்கு தெரியாது.
Thanks.
Second image. ஆஹா, செகண்ட் இமேஜ் பார்த்து வச்சிட்டீங்களா? Third image. இன்னமும் பஸர் யாரும் அடிக்கவில்லை. இவங்க எல்லாருக்கான நாலாவது இமேஜ். பஸரை 2 பேர் அடிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதுல குரேஷி அடிச்சிருக்காங்க. And Qureshi, the answer is
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
ஸோ அப்போ அடுத்த அஞ்சாவது இமேஜ் என்னவா இருக்கணும் குரேஷி?
மறுபடியும் கண்ணு வரணும்.
ஸோ அஞ்சாவது இமேஜ் கண்ணு வருதா இல்லை வேற ஏதாவது வருதா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. பஸர் மேல கை வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஃபிஃப்த் இமேஜ். கண்ணு வருதா? எஸ், ஐந்தாவது இமேஜ் வந்து கண்ணு வரணும் அப்படின்னு குரேஷி சொன்னாரு. ஆனா அந்த இடத்துல கண்ணு வரல. Which means Qureshi நீங்க சொன்னது கிடையாது. பட் அந்த வேற இமேஜ் பார்த்ததுமே இங்க நிறைய பேர் பஸர் அடிச்சீங்க. அதுல முதலாவதா பஸர் அடிச்சது Fareena. And the answer is
எனக்கும் அப்படிதான் இருக்கு.
வாடா செல்லம், வாடா செல்லம்.
கண்ணான கண்ணே நீ கலங்காதடி.
ஃபரீனா வந்து கண்ணான கண்ணே நீ கலங்காதடின்னு சொல்றாங்க. இது ரைட் ஆன்சரா my dear singers?
கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, கண்ணான கண்ணே, கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, நீ கலங்காதடி. யார் போனா யார் போனா என்ன, யார் போனா யார் போனா யார் போனா என்ன, நான் இருப்பேனடி.
அரவிந்த் இருக்கா உனக்காக?
நீ கலங்காதடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீதானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனா என்ன நான் இருப்பேனடி.
ஏன் விரல் இடுக்கையில் ஓ விரல்.
இல்ல இல்ல, போதும் போதும்.